அனைவருக்கும் வணக்கம். archana ஒரு டிராமா குயின் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே தெரியும் இல்லையா? அதே மாதிரி இப்போ ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா விசித்ரா அவர்கள் மடியில் வந்து archana வந்து படுத்திருக்கு. படுத்திருக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் மாயா படுத்திருக்கு. உடனே பார்த்தீங்கன்னா விசித்ராமா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மாயாவுக்கு சும்மா வந்து கன்னத்தை இப்படி பிடிச்சி வந்து இப்படி முத்தம் கொடுக்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த அம்மா தூங்கிட்டு இருக்கு. டிராமா குயின் என்னன்னா விசித்ரா மடியில் படுத்து அப்படியே தூங்கிட்டு இருக்குது. ஆனால் இப்படி செஞ்சு இப்படி செய்யங்குள்ள பார்த்தீங்கன்னா கிசு கொடுத்து இப்படி வாயில் வைக்கக்குள்ள பார்த்தீங்கன்னா அப்படியே பார்க்குது. இந்த போட்டாவில் பார்க்குறீங்களா, அப்படியே பார்க்குது இந்த டிராமா குயின் என்னடா இது இப்படி பண்ணுறா, மாயாவோட மாய வலையில வந்து திருப்பி விசித்ரா விழுந்துருச்சா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது வந்து பண்ணும். அதுக்கு வந்து இது கொடுக்குதான், அதாவது அவங்க பிஆருக்கெலாம் வந்து சிக்னல் கொடுக்குதான். இங்கே பாருங்கள், இவங்க வந்து மாயாவோட பார்த்தீங்கன்னா லிங்க்கில் இருக்காங்க, மாயாவோட மாய வலையில் விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி லிங்க்கு கொடுக்குதான். இது வந்து பார்த்தீங்கன்னா மாயாவை தூக்கிக்கிட்டு அப்படியே வந்து சுற்றுச்சு. இதுதான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மாயா பின்னாடியே இந்த போன வாரம் முழுக்க அலைஞ்சு மாயா அப்படி மாயா இப்படின்னு சொல்லி புகழ்ந்துக்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே பார்க்குது நாடகம். ம் என்ன விசித்ராமா மாயாவோட மாய வலையில் விழுகுறீங்களா, இருங்க உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது பேசும். ஒன்றா நம்பர் ஃபேக்குங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டுக்கிட்டே தான் இருக்க போகிறோம். archana வந்து ஒரு ஃபேக்கு, archana வந்து ஒரு நாடகம், archana வந்து ஒரு ட்ராமான்னு சொல்லி வீடியோ போடுவோம். அடுத்து ஒரு வீடியோ வரும், அதை பற்றிலாம் நீங்கள் வந்து பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.